ஏ மாடத்தி, ஏ மாடத்தி, இன்னைக்கு வேற வெண்டைக்காய் பறிக்க பண்ண 5 ஆள் தான் இருக்கு. 5 ஆள் வச்சு பறிச்சிடலாமா?
ஏன் செல்லதாயாக்கா, வெண்டைக்காய் அது வெயில் அதுக்கு முன்னே பறிச்சு முடியும். இல்ல கையில ஒரு மாதிரி ஊர்ல எடுக்கும், அதெல்லாம் பறிக்க முடியாது. ரொம்ப நேரம் வேற ஆகும். கூட ரெண்டு நாள்ல சட்டுன்னு பறிச்சிடலாம். அவன் வயகார வெறும் கஞ்ச பைய கூட வந்தா நின்று பறிச்சாலும் அதிக ரூபாயும் தர மாட்டான். கரெக்டா அந்த சம்பளம் தான் தருவான். அதனால கூட ரெண்டு ஆளை கூட்டு போகணுமே.
வேற ஆள் எங்க இருக்கு? ஆள் கூப்பிட்டா ஒருத்தி வர மாட்டேக்கா வேலைக்கு. வீட்டுல இருந்து படம் தான் பாக்க. வேலைக்கு வேணா வெயில்ல ஏன் வேலை செய்யலாம் அப்படிங்க. விவசாய வேலை செய்யலாம் ரொம்ப கஷ்டம், நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. யாரை கூட்டிட்டு போய் வேற வேலைக்கு?
நம்ம தலையெழுத்து நம்ம வெயிலி மழையில அப்படி கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. நம்ம கிடைக்காத புருஷன் அப்படி இருக்கு, அவளை கட்டுப்பட்ட புருஷன் அப்படி இருக்கு. அவளை வீட்டுல வச்சு படம் பார்க்க வைக்க நம்மள வேலைக்கு போய் வேலைக்கு வாங்க. நம்ம என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கா என்ன செய்ய முடியும்?
ஏன் மாடத்தி, என்ன காலையில வீட்டால பாக்காம தெருல நின்னு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, என்னத்த பேசிட்டு இருக்கீங்க? வேலைக்கு வரனே போகலையா? அதான் நின்னு கதை வந்துட்டு இருக்கீங்களோ?
சுப்பம்மா இங்க வா, சுப்பம்மா உன்னை கேட்கணும், கேட்காத முடியும். இங்க வா, கிட்ட வா.
என்ன மாடத்தி கிட்டா கிட்டானே கிட்டாந்தாச்சி மாதிரி வாயை மூடிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லி கேட்போம். இந்த வெண்டைக்காய் பறிக்க போனா 5 ஆள் தான் இருக்கு, கூட 2 ஆள் வந்தா நல்லா இருக்கும் காய் பறிக்க. ஒருத்தி வரமாட்டேக்கா, நான் வரல நீ வரலங்க. நீ அன்னைக்கு ஒரு நாள் வந்து செத்தி ஒப்பேத்தேன், வயதான வரேன் ஆளையில் கூட்டு வரேன்னு ஒப்புக்கொண்டுட்டேன். இப்ப ஆலையில எல்லாம் போனா அவன் வேற சண்டைக்கிறோம். நீ இன்னைக்கு ஒத்த நாள் வாயேன். வெண்டைக்காய் பறிக்கதான் அடிக்க வெயில் கை காலெல்லாம் பொச பொசன்னு ஒரு மாதிரி ஊருமே புழு வந்தாலும் அதை பறிக்க முடியாது. அது வெயில் வரதுக்கு முன்னால போனா இங்கே இவ்வளவு நேரம் ஆயிட்ட. எத்தனை மணிக்கு போனேன், எத்தனை மணிக்கு வருவியா, சம்பளம் எப்படி?
ஒரு ஆள் கிடைக்கணும் நீ தாமதமாயிட்டு. இன்னைக்கு வேற நீ வாரம் சொன்னா இப்ப உடனே கிளம்பிட வேண்டியதா. ஏதாவது ஒரு ஆள் கிடைச்சா நல்லா இருக்குன்னா சரி யாரை கூப்பிடலாம் நின்னு பேசிட்டு இருந்தா நீ வாரம் சொல்லுது அப்படியே வாரம்னா தூக்கால கஞ்சி ஊத்திட்டே உடனே கிளம்புவோம். சாயங்காலம் ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம். சம்பளம் 300 ரூபா.
ஏன் மாடத்தி யாரை வந்து வேலைக்கு கொடுத்த? ஏன் மருமவளே வீட்டுல தின்னுட்டு இருக்க, நான் வேலை செய்யணுமா? இன்னும் இந்த வயசுல வேலை செய்யணும்னு எனக்கு தலையெழுத்தா? எனக்கு தான் என் புருஷன் அலைஞ்சு போனா நான் வேலைக்கு வரல, நீங்க வேணா போங்க, காய் பறிக்கும் போங்க, களை வெட்டியும் போங்க, நான் வரல. ஏன் சுப்பம்மா முந்தியெல்லாம் நீ வேலைக்கு வந்தவதால இப்ப ஏன் வேலைக்கு அதுக்கு இப்படி யோசிக்க? மருமவ உண்டா இருக்கான்னு வீட்டுல தின்னுக்கிட்டு இருக்கா, நீ என்ன உண்டா இருக்காங்க வீட்டுல திங்கிறதுக்கு சும்மா தானே இருக்க. நீ ஒத்த நாள் வந்து எப்படியே ஒப்பேத்துவா, நீ ஒத்த நாள் மட்டும் வா. சரி நீ ஆள் இல்லைன்னு சொல்லிதான் நீ ஒத்த நாள் மட்டும் வார, நாளைக்கு என்ன கூப்பிடுறா, அன்னைக்கு ஒரு நாள் தான் வருவேன்.
சரி தாய் சரி, நீ ஒரு நாள் மட்டும் வா, எப்படியாவது வா. போய் கஞ்சி ஊத்திட்டு வா, நேரம் ஆயிட்டு கிளம்புவோம் எல்லாரும்.
ஏ வாங்க எல்லாரும் வயலுக்கு இங்க நின்று கதை பேசிட்டு இருந்தா சரியாருமா? வெயில் வருதா போதா? என்ன வெயில் வருது, வயல்ல போய் பொடு பொண்ணு பறிக்க வழியை பாருங்க. நின்று கதை பேசிட்டு இருக்காதீங்க. நேரம் ஆகாம கை காலெல்லாம் பொச பொசன்னு ஒரு மாதிரி கடிக்கும் வெண்டைக்காய். சீக்கிரம் பறிச்சுன்னு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். வாங்க எல்லாரும் சீக்கிரம் போவோம்.
நீ என்னக்கா வயலுக்கு போறதுக்குமே பயங்காடுத, வெண்டைக்காய் கடிக்குங்க அப்படி செய்ய இப்படி செய்யுங்க, சும்மா ஏதோ கதை அளந்துட்டு இருக்கானே. உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன வேலைக்கு வந்திருக்க, நீ எங்களை பயங்காடுதியா? நாங்க எத்தனை காய்கறி பறிச்சிருக்கோம், வெண்டைக்காய் நாங்க பறிச்சிருக்கோம். வெண்டைக்காய் அப்படி ஒண்ணும் செய்யாது, சும்மா வாயை மட்டும் பறிச்சா எப்படி நேரம் போகும்? ஊர் கதை உலக கதை பேசி பறிச்சாதால வேலை செய்ய அலுப்பு தெரியாம இருக்கும். அதனால வேலையும் சீக்கிரம் ஓடும். சரி இப்ப வாங்க எல்லாரும் வயலுக்கு போற. ஒத்தைக்கு ரெண்டு ஆள் நின்னுக்காங்க. ரெண்டு ஆள் நின்னு பொடு பொண்ணு பறிக்க பாருங்க. மூட தப்பு விட்டுறாங்க, காயும் தப்பு விட்டுறாங்க. காயில தப்பு விட்டா காயில முத்திப்போம், ஒண்ணுக்காவது. வயகாரம் பார்த்து சண்டைக்காரன் சம்பளத்தை பிடிச்சிருவான். அதனால பாத்து பறிங்க. வாங்க போவோம் எல்லாரும்.
ஏ சத்யா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பாத்திரத்துல இருந்து காய் பறிப்புமா? என் கூட நீ பறிக்க வரியா? நம்ம ரெண்டு நல்லா கதை பேசி கதை பேசி காய் பறிக்கலாம் வரியா? நான் உன் கூட காய் பறிக்க வரேன். நீ கதை பேசி கதை பேசி ஏன் மிளகா அரைச்சிருவ. ஒத்த ஒத்த செடியா காய் பறிச்சு வர போரமா போயிருவ. மீதி பாத்திரம் காய போய் செடியை போய் யாரு பறிக்க? ஏன் தலையில கட்டிடுவோம். நான் வளர்த்த வாங்க கூட நீ கதை பேசி கதை பேசி என்ன விளங்காம ஆக்கிறோம். நான் கூட வரையால காய் பறிக்க, நான் வேற யாரு கூட காய் பறிக்க போறேன். ஆமா அந்த இவ பெரிய இவா. சரி நம்ம ஃப்ரெண்ட் ஆச்சே, நம்ம துவாரி ஆயிட்டாலும் இவ கூட காய் பறிக்குமேன்னு சொன்னா இவ தலைக்கு மேலதான் ஏதா. நீ இல்லைன்னா இன்னொரு ஆள் என் கூட வந்து காய் பறிக்க போயேன், என் கூட போய் காய் பறி எனக்கு என்ன?
எப்படியெல்லாம் வாங்க காய் பறிக்க போவோம். வயல் பக்கத்துலயே போல இப்படி வழியில நின்று சண்டை போட்டு கிடக்கல, எதுக்கு என் கூடவா காய் பறிக்க வாங்க கூட வான்னு. வயலுக்கு போனா தெரியுமா யார் யாருக்கு யார் கூட நின்று காய் பறிக்கணும்னு விருப்பாங்க, ஐயா கூட நின்று பறிக்க வேண்டியதால. எப்படி வச்சா நம்ம காயை நம்ம தான் பறிக்கணும், வேற யாருமே பறிச்சு தர போறா. சண்டை பண்ணா வாங்க வயலுக்கு போவோம். ஏக்கா மாடத்தியக்கா, இந்த காய் என்ன பெருசா இருக்கு, பச்சை பச்சைன்னு இருக்கு. ஏ அப்பா எத்தா தடி இருக்கு, 4 காய் வெட்டினாலும் போதும் கறி வைக்க, அவ்வளவு தடியா இருக்கு. இது முத்தின காய் இளங்காயின்னு எப்படிக்கா கண்டுபிடிப்பியல? கடைக்கு போனா 4-5 காய் வச்சிருப்பா, முனியை உடச்சு பார்த்தா தெரியும் முத்தின காய் இளங்காயின்னு. மூட முடியா பறிக்கும்போது இது எப்படி கண்டுபிடிப்பல?
ஏ செய்யா, அது காய அமைக்கு பார்த்தாலே தெரியுமே இளங்காய் ஏது முத்தின காய் ஏதுன்னு. அவன் கூட நிறைய இப்ப முத்தின காய் தான் இருக்குமா? முத்தின காயை பறியாத, வயகாரம் பார்த்தா சண்டைக்கு வருவான். மூட போடும்போது முத்தின காயா இருந்தா எவ பச்சைன்னு சொல்லிட்டு சண்டை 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 போட்டுருவான். நீ இளங்காய பறித்தாயே.
ஏ சத்யா பாட்டி, ஏ சத்யா பாட்டி, வெண்டைக்காய் எல்லாம் பச்சையாதுன்னா அவ்வளவு அருமையா இருக்குங்க. அவ்வளவு காய் நல்லா பெருசு பெருசா இருக்கு, திங்கணும் போலே தோணுது எனக்கு. மருந்தடிச்சு போவளோ, தின்னாலும் பயமா இருக்க. மருந்தடிச்சு காய தின்னு மயங்கி வந்துட்டானே என்னை யார் ஆஸ்பத்திரி கூட்டு போவா? நின்ன இடத்துல நின்று நவுட்டிக்கிட்டு இருக்கு, காயை திங்க பாரியா திங்க. எத்தனை ஆள் கூட காய் பறிக்க வந்திருக்க, நீ மட்டுமா காய் பறிக்க தானே உன் வயல, நீ இஷ்டத்துக்கு தின்னுக்கிட்டு நடந்துக்கிட்டு எனக்கு காயை தின்னு விடாதால சின்ன முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும், நாக்குல குத்தி ரத்தம் வந்துட போகுது. மலை மலைன்னு காயை பறி வீட்டுல போய் தின்னுக்கிட்டு இரு மெதுவா.
ஏ கமலா, கதையை காட்டியா? நான் அந்த சேலை கட்டும் போது என் புருஷன் சொன்னா அந்த சேலையில அம்புட்டு அழகா இருக்கு கோமதியா அப்படின்னா, இந்த சன்னல வச்சது இந்த பிளவுஸ போடு, உனக்கு அவ்வளவு அழகா இருக்கும், என் கண்ணே பட்டுரும் என் பொண்டாட்டி அப்புறம் நான் அவன் பேச்சு கேட்டு இன்னைக்கு இந்த பிளவுஸ் போட்டேன். அது என்னால வெயில நிக்கவே முடியல, முதல்ல சுளீர்னு வெயில் பிடிக்கு, என்னால வெயில் தாங்க முடியல, நான் எனலுக்கு போறேன்னு விட்டுருங்க.
ஏ கோமதி அக்கா, புருஷன் சொன்னாலும் சன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டாங்க, அது வீட்டுல இருக்கும்போது போட்டுட்டு இருக்க வேண்டியதுல. காய் பிடிக்க வர என்ன வெயில், காலையில எந்த பட்ட வெயில்ல இருந்து சன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டு சன்னல் இல்ல ஜாக்கெட் போட்டுன்னு எனலுக்கு பண்ண உடனே எவன் எனலுக்கு விடுவான்? இந்த காயை பறிச்சுட்டு சாயங்காலம் போய் வீட்டுல போய் எனல் இரு. ஏன் பிள்ளைல நேரம் வருதா போதா, வாய் தான் பழக்கிறது, கை ஒண்ணு வேலை செஞ்ச மாதிரியே தெரியல. பொடு பண்ணு காயை பறிங்க, வீட்டுக்கு போன போனவா 3 மணிக்கு வண்டி வந்துடும். அதுக்கு முன்னே காயை பறிச்சு முத்தனை காயை முத்தாத காயெல்லாம் தனித்தனியா பிரிச்சு மூடப்பட்டாலும் வயகாரம் விடுவான். சீக்கிரம் பறிங்க பறிங்க, போவோம் போவோம், நேரம் ஆயிட்டு.
ஏ சுப்புமாக்கா, ஏ சுப்புமாக்கா, காயில நாங்க வேக வேகமா பறிக்கோம். உன் மருமகளுக்கு மாசம் மாசம் வளகாப்பைக்கு எந்த மாசம் பிள்ளை பிறக்க போகுது? பேர மாத்தி எப்ப வர வாயே திறக்க மாட்டேங்கி. அதை பத்தி மாசம் மாசம் வளகாப்பு மட்டும் சரியா வச்சிருந்தியே. ஏ சுப்புமாக்கா,
ஏப்ல நான் உனக்கு அக்கா உண்டு, நான் உனக்கு பெரியம்மா உண்டு பிள்ளை, சும்மா அக்காக்கான்னு சொல்லிட்டு கிடக்காத எல்லாத்தையும். புள்ள எப்ப பிறக்குன்னு சின்னதாயிட்ட போய் கேளு, அவ சொல்லுவா. நானா உண்டா இருக்கேன், நான் சும்மா இருக்கேன், உண்டா இருக்க போய் கேளு எப்ப வரணும்னு அவ சொல்லுவா. ஏன் கோமதி இங்க இருந்து பெரியம்மாயிட்ட கேட்ட மாதிரி அங்க போய் சின்னதாயிட்ட போய் கேட்டாத. சின்னதா லேசு விட்டாலும் கிடையாது, பாக்கதான் அப்படியே அமைதியா இருப்பா. வாயை திறந்தாலும் அவ கேட்கற கேள்விக்கு அங்க நிக்க முடியாது, ஓடிடலாம். அப்படி ஒரு கேள்வி கேப்பா, அவட்ட போய் கேட்டுறாத.
இப்ப இவளுக்கு பேசுறதுக்கு வேற கதை ஒண்ணும் கிடைக்கல. அதான் அந்த சின்னதா அப்புறாணி பிள்ளைய கதை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவள யாரும் என்ன செஞ்சா, யார் வீட்லயாவது வந்து சண்டை போடுறதால அவ உண்டா வேலை உண்டு, அவ பாட்டு அமைதியா இருக்கா. அவ கோபால்கிட்ட கூட சண்டை போட முடியாது, அப்படி தங்கமான பிள்ளை.
ஆமா கண்டா இவ கோபால்கிட்ட சண்டை போட முடியாது. என் பிள்ளைய ஒத்துக்கோ ஒரு பிள்ளைய எவ்வளவு சங்கடப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு அவ உலக்குதான் இருந்துட்டு என் பிள்ளைய அழ அழப்படுத்துதா. என்ன சண்டை போடுறதா, கஞ்சி தண்ணி குடிக்க விட்டாலும் கஞ்சி தண்ணி தான் ஒழுங்கா வச்சு கொடுக்கல. என்ன செய்ய, நானும் பிள்ளைதாச்சும் பொம்பளை ஆயிட்டு நான் மனசை பொறுத்து இருக்கேன். பிள்ளை மட்டும் பிறக்கட்டும், அப்புறம் ஒரு வழி பண்ண முடியும் தானே அவளை.
என் மாடத்தி பாட்டி, என் மாடத்தி பாட்டி, இந்த செடியில பாரு, இந்த வெண்டைக்காய் செடி எல்லாம் ஒன் போல ஒரே வளர்த்தியா இருக்கு. ஒண்ணு முன்ன பின்ன வளராம சரியா வளர்ந்துருக்கு. என்ன பூ பிடிச்சிருக்கு, என்ன காய் காய்க்கு, என்ன உரம் தான் வைக்காம இருக்கு.
ஏ கோமதி, அந்த காலத்துல வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை நல்லா வளரும்னு சொல்லுவாங்க பெரிய ஆளுக்கு. அப்ப மாட்டு சாணத்தை தவிர வேற ஒண்ணு போட மாட்டா வயலுக்கு. இப்ப உள்ள வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை மழுங்கி போகும், இருக்க மூளையும் மழுங்கி ஒண்ணுக்காம போகும். இப்ப என்ன மருந்து அடிக்காவா, விதை ஊனுல இருந்து காய் பறிக்கிற வரைக்கும் மருந்து தான்.
ஏக்கா சும்மா இல்லாத படாத சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி விதை ஊன்ல இருந்து காய் பறிக்கிற வரைக்கும் மருந்து அடிப்பா? ஏதோ ஒரு மருந்து ரெண்டு மருந்து அடிப்பாவளா இருக்கும். மருந்துலேயே வந்து விளைய வந்து காயெல்லாம் விளைய வைக்கவா? சும்மா இருங்க, அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏ கமலா, அந்த காலத்துல எல்லாம் வயலே விளைஞ்ச முத்தா காயை எடுத்து காய வச்சு அதை தான் நல்லா முளைக்க வச்சிருப்பாங்க. அது நல்லா முளைச்சு வந்துடும். இப்ப உள்ள விதையில எடுத்து முளைக்க ஒண்ணு முளைக்காது. ஏன்னா இப்ப உள்ள விதையில கடையிலேயே நல்லா மருந்து தடவை தான் வச்சிருப்பான். அதை எடுத்து ஊனாதான் நல்லா முளைக்கும். விதை நல்லா கரு கருன்னு இருக்குமே. வெண்டைக்காய் விதை கடையில வாங்கி பாரு, நல்லா செவ செவன்னு இருக்கும். அப்படி விதையிலே மருந்து பூசி தான் தரான். என்ன சொல்ல தாயி, விதையில மட்டுமா மருந்து? செடி முளைக்கிறதுக்கு ஒரு மருந்து, பூ பிடிக்கிறதுக்கு ஒரு மருந்து, காய் பிடிக்க மருந்து, இலை சுருங்காம இருக்க மருந்துன்னு என்ன மருந்து அடிக்கணும். மருந்து அடிக்கணும் காய் கோணையா போயிருக்கான், அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். ஏகப்பட்ட மருந்து. இந்த வெண்டைக்காய் கதையை கேட்ட ஏன் தான் வெண்டைக்காய் சாப்பிடுதோமோ நமக்கு சீனு வெறுத்து போவோம். காய் பறிக்கிறது 2 நாள் முன்ன மருந்து அடிச்சு நிறுத்திடணும், மாதிரி 2 நாள் கழிச்சு காய் பறிக்கணும் போனோம். சை, வெண்டைக்காய் கதையை கேட்டா வெண்டைக்காவே மறந்துடுவாங்க.
ஏ அப்ப இவ்வளவு மருந்து அடிச்சு இந்த காயை விளைய வைக்கணுமா? இந்த விவசாயம் பண்ற பிள்ளைகளும் திங்க எவ்வளவு மருந்து அடிக்கணும் அயலுக்கே தெரிஞ்ச மாதிரி இந்த காயை விளைய வைக்க வேற பருவம் செஞ்சானே.
இவ்வளவு மருந்து அடிக்கணும் விவசாயம் மருந்து ஆள குத்தம் சொல்லாதீங்க. அந்த காலத்துல எல்லாம் வெறும் சாணாய் உரம் போட்டு மட்டும் வளர்த்தாவ செடியால, அது காய் கோணையா இருக்கும், நேரா இருக்கும். அப்ப உள்ள ஆளையில அது பாட்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்டாவ. இப்போ உள்ள ஆளுகளுக்கு காய் நேரா தான் இருக்கணும். கோணையா இருந்தா உன் காய் என்ன கோணையா இருக்கு, நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு வேண்டாம் அந்த காய் அப்படிங்க. பச்சை பச்சைன்னு இருக்கணுங்க. இப்படி மருந்து அடிச்சாதான் அப்படி நேரா வரும், நல்லா பச்சை பச்சைன்னு வரும். அதுக்கு வயக்காரன் என்ன செய்வான்? அப்போ உள்ள காலத்துல சாப்பாடெல்லாம் ஆரோக்கியமான சாப்பாடு, ஒரு நோய் நொடி இல்லாம 100 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ உள்ள சாப்பாடுலாம் பாரு, பாஸ்ட் புட்டுங்க, அந்த புட்டுங்க, இந்த புட்டுங்க, அந்த ரைஸுங்க, அந்த ரைஸுங்க, வாயிலே நுழைய மாட்டேங்குது. என்ன பேருன்னு தெரியல. வாயில நுழையாத பேரெல்லாம் வச்சு சாப்பிடணும். கலர் கலரா சாப்பிடணும். கலர் கலரா இருந்தா தான் பிள்ளைகளும் சாப்பிடுது. என் வீட்டு பிள்ளைகள் கலர் கலரா இல்லைன்னா இது என்ன சாப்பாடு, நான் சொல்ல மாட்டேன், நீ தின்னு அப்படிங்கி. சரி சரி, காய் பறிச்சது போதும், எல்லாரும் கூட நிறைஞ்சிட்டுல வாங்க, கஞ்சி குடிக்க போவோம். கஞ்சி குடிக்க நேரம் ஆயிட்டுல. கஞ்சி குடிச்சிட்டு முத்தினக்காய் எது இளங்காய் எல்லாம் பிறகு மூடப்படுவாங்க. வீட்டுக்கு போய் அப்புறம் நேரம் ஆயிரும்.
அப்பாடா, ஒரு வேலையை பறிச்சு முடிச்சாது எப்பண்டா பறிச்சு முடிப்போன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே அந்த வெளியே சொன்னா நீங்க எல்லாம் சண்டைக்கு வரையல. என் புருஷன் இருக்கானே, எனக்குன்னு ஒரு புருஷன், அருமை புருஷன். சன்னல் வச்ச ஜாக்கெட் போடு கோமதி, சன்னல் வச்ச ஜாக்கெட் போடு, அழகா இருக்கும் அழகா இருக்கணும். இங்க முதுவெல்லாம் வெந்து போயிடுச்சு, முதுகுல கை வைக்க முடியல. என்ன வெயில், என்ன சுடு சுடுது முதுவலை. ஏ அப்ப அவனுக்கு பேய்கிட்டும் வீட்டுக்கு போய்கிட்டு அவனுக்கு இருக்கனே கச்சேரி.
ஏ அப்பா, ஒரு வழியா வெண்டைக்காய் பறிச்சு வயலை விட்டு வெளியே வந்தாச்சு. மழை மாதிரி குமிச்சு போட்டிருக்காம இது என்னைக்கு முத்தினக்காய் எது இளங்காய் எதுன்னு என்னைக்கு பறிச்சு மூட போற? மத்தியான பொழுது இப்பவே ஆயாச்சு. 3 மணிக்குள்ள மூட போனேன்னா வண்டி வந்துருமே. கை வேற ரொம்ப வலிக்கு. வெண்டைக்காய் பறிச்சு வச்சு கையெல்லாம் புண்ணாயிட்டு ரத்தமா வடியுத கையில. ஆமா, வெண்டைக்காய் பறிக்க வர்றதுக்கு முன்னாடி வயலுக்கு வெளியே வச்சு சொன்னேனே, வெண்டைக்காய்லாம் ரொம்ப கையெல்லாம் கடிக்கும் வலிக்கும், அதெல்லாம் பறிக்க முடியாதுன்ட்டு. அப்பெல்லாம் சொன்னாவ நீ சும்மா சொல்லிட்டு இருக்க, நீ என்ன வேலைக்கு அப்புறம் நீ தானே வேலைக்கு இருக்க, உனக்கு எப்படி தெரியும் வெண்டைக்காய் கடிக்கும் அப்படின்னால இப்ப கையை கடிக்கி ரத்தம் வடியுதா?
சரி சரி வாங்க, நின்னுகிட்டே இருந்தா நேரம் வருதா போதா. காய் பறிச்சாச்சு, இருந்தது நல்ல காய் எது சொத்த காய் எது இளங்காய் எதுன்னு பார்த்து மூட பண்ணணும். இப்படியே நின்று கதை பேசியிருந்தா கையெல்லாம் விட்டு போய் மருந்து மட்டும் சரியாயிரும். வாங்க வாங்க வந்து கஞ்சி நீங்க மூட பண்ணணும், நேரம் ஆகுது.
என்ன மாடத்தி என்ன சோறு கொண்டு வந்த? எங்க வரையும் கபகபான்னு மணக்க.
காலையில எழுந்து கஞ்சி காய்க்க நேரம் ஆயிட்டு. இன்னைக்கு வேற வெண்டைக்காய் பறிக்க வரணுமே, நேரம் கழிச்சு வந்து எப்படி பறிக்க அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷன் தான் எப்பவுமே காலையில எழுந்து உழ வைப்பேன். இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியல, அவனும் உறங்கிட்டான். சரி பழைய கஞ்சி இருக்கு, அதை தாளிச்சு தயிர் ஊத்தி பரட்டி அதாவது கொண்டு வந்தேன். நீ தான் தட்டுல விதவிதமா கஞ்சி வச்சிருக்க, மறுபடியும் என் கஞ்சி வாங்கிட்டு போய் என் தட்டை பார்க்க என்னதுன்னு கேட்க.
நான் என்னத்தை போட்டு விதமா கொண்டு வரேன்? முருங்கீரையை போட்டு அதெல்லாம் கஞ்சி காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். ஒரே கஞ்சை காய்ச்சி கூட்டாஞ்சோறு மாதிரி ஒரே கஞ்சை காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். அங்க வடக்கதான் கபகபான்னு மணக்கு, கமலாக்கா தான் மீன் குழம்பு வாசனை, அவ தான் கொஞ்சம் தரணும் மீன். நானும் காலையில எந்திரிச்சு கறி வைக்கல, எந்திரிச்சதே நேரம் கழிச்சு தான் எந்திரிச்சேன். திடீர்னு ஆள் இல்ல காய் பறிக்க வாரேன்னு கேட்டா அதனால நேரத்தை வச்சு மீன் குழம்பு வச்சு அதை சுட வச்சு கொண்டு வந்திருக்கேன். பழைய குழம்பு தான் வேணுமா உனக்கு? அதுக்குள்ள மூக்கு வேத்துட்டா சுப்பமா இருக்கு.
நானும் மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன். யாராவது என் மீன் குழம்பு பாப்பேல என் தட்டை பார்த்து கேப்பேன்னு பார்த்தா ஒருத்தர் என் மீன் குழம்பு கேட்கவே இல்லை. நான் தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன் மீன் குழம்பு யாருக்காவது வேணுமா? என் மீன் குழம்பு மணக்கலையோ?
அதான் நான் ஒரு ஆளுக்கு கஞ்சன்மா கறியன்னு கேட்க முடியாது. நானே காணம் தவனே பழைய கஞ்சி தான் வச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஆளுக்கு எடுபடா. நீங்க தட்டு நிறைய கலர் கலர் வச்சிருக்கீங்க, மீன் வச்சிருக்கீங்க, முட்டை வச்சிருக்கீங்க, கருவாடு வச்சிருக்கீங்க. நான் பழைய கஞ்சி வச்சிருக்கேன். அவரே ஒரு கஞ்சி குடிங்க. வெண்டைக்காய் அங்க மூட போட போவோம், நேரம் ஆயிட்டு.